தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். Welcome to Opening Bell Show.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், போன வாரம் ஈரான் இஸ்ரேல் போர், அப்புறம் நம்ம அகமதாபாத்ல நடந்த ஏர் இந்தியா போயிங் விமான விபத்து, இப்படி சந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில நெகட்டிவ் நியூஸஸ் நிறைய இருக்கும் சார். இந்த மாதிரி சந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நெகட்டிவ் நியூஸ் நிறைய இருக்கிற டைம்ல பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் என்ன பண்ணணும் சார்?
ஒரு ஒரு முதலீட்டாளர் என்ற நிலைமையில இந்த நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது இல்லை நடந்து முடிஞ்ச பிறகு இதோடைய இம்பாக்ட் சந்தைக்கு எப்படி இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் இவாலுவேட் பண்ண வேண்டிய ஒரு ஒரு டைம்ல இருக்கிறோம். உயிர் சேதம் என்பது ஒரு ஹியூமன் நேச்சர்ல நம்ம பார்க்குறோம். யா, நிறைய பேர் வந்து உயிரை இழந்திருக்காங்க, அதுல ஒரே ஒரு சர்வைவர் தான் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இது வந்து நம்ம ஏர்கிராஃப்ட் கிராஷ்ல இருந்து. பட் அந்த ஒருத்தர் தப்பியதை வந்து I think it is அது அதுவே ஒரு பெரிய ஒரு மிரக்கல், ஒரு அற்புதமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா வேற எவனும் தப்ப முடியாத ஒரு சூழல்ல வந்து இப்படி ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்றது I think is a great thing, that itself is miraculous. இரண்டாவது கோர்ஸ் ஏவியேஷன் ஸ்டாக்ஸ் அண்ட் செக்டர்ஸுக்குள்ளான பாதிப்பு. இது வந்து இப்போ இந்தியா முதல் கொண்டு இந்தியாவில கூட இந்த போயிங் ஃபிளைட்ஸ், போயிங் விமானம் இன்னும் அடிஷ்னல் செக்ஸ் வந்து department director general of civil aviation D G C A வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடுதலாக அதை செக் பண்ணி அந்த ஏர் வர்தினஸ் வந்து சர்டிஃபை பண்ணி இன்னும் flying through Boeing, using a Boeing வந்து இன்னும் சேஃப்டி அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் வந்து கொஞ்சம் ஹெல்ப் ஆகும். So that I think will give a little more comfort to travellers. ஆனால் அந்த ஒரு ஒரு இம்பேக்ட் டைம்ல எஸ் ஏவியேஷன் செக்டர்ல ஒரு ஒரு ஸ்மால் நெகட்டிவான பாதிப்பு வந்து டெஃபினட்டாக இருக்கிறது. இது as far as the accident and as an investor அவங்களோட ரியாக்ஷன் பொறுத்த மட்டும். அதை விட பெரிய அளவில் உயிர் சேதம் ஏற்படக்கூடிய ஒரு போர் தான் இஸ்ரேல் ஈரான் அப்படின்ற ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்ஸ் வந்து இரண்டு நாட்களாக நடந்திருக்கிறது. இன்றைய தினம் ஈரான் வந்து நிறைய ட்ரோன்ஸ் வந்து இஸ்ரேலை நோக்கி ஏதோ ட்ரோன் வார் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டோம், படித்தோம், பார்த்தோம். ஸோ இதோட இம்பேக்ட் வந்து அகேன் ஒரு அன்கண்ட்ரோல்டு அவுட் ஆஃப் ஹேண்டா போயிடக்கூடாது என்றுதான் I think எல்லாருடைய ஒரு நோக்கமும் ஒரு எண்ணமும் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஏன்னா இது அவுட் ஆஃப் ஹேண்டா போயிடுச்சுன்னா இது கொஞ்ச நாள் நீடிக்கும். இஸ்ரேல் இன்வால்வ் ஆகிறதுனால யூஎஸ்ஐ வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து இழுத்துரும் உள்ள. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இந்த பிரச்சனை வந்து பெரிய அளவுல வந்து இல்லை நீண்ட காலம் வந்து நீடிக்கக்கூடாது. சீக்கிரம் சுமூகமாக ஏதோ ஒரு அரேஞ்ச்மெண்ட் வந்து இவங்களுக்குள்ளாக வந்து அந்த பிரச்சனையை வந்து முடிக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பும் சரி. ஸோ இது வந்து முக்கியமா ஒரு முதலீட்டாளர் என்ற பார்வையில கச்சா எண்ணெயுடைய விலை, அதே சமயத்துல தங்கத்துடைய விலை வந்து பெரிய அளவுல ஒரு ஏற்றத்தை தருகின்ற ஒரு சூழலாக தான் நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ ஆஸ் அன் இன்வெஸ்டர் அங்க கச்சா எண்ணெய் வந்து நேற்று தினம் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு சதவீதம் உயர்ந்ததை நம்ம பார்த்தோம். தங்கத்துடைய விலை ஒரு ஒரு டூ அண்ட் ஹாஃப் பர்சன்ட் நேற்றைய தினம் ஏற்றது ஏறுவதையும் நம்ம கவனித்தோம். சந்தைகள் உலகம் எங்கும் ஒரு சரிவை சந்தித்த ஒரு நிகழ்வையும் நம்ம பார்த்தோம். அக்ராஸ் the world நீங்க பார்த்தீங்கன்னா அது பாயிண்ட் டூ பர்சன்ட்லேருந்து ten percent, eight percent, six percent, four percent, two percent அப்படின்ற உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய அளவில் இருக்கக்கூடிய எல்லா சந்தையுமே ஒரு சரிவை சந்தித்தையும் பார்த்தோம். அது யூரோப்பா இருந்தாலும் சரி, ஆசிய நாட்டுடைய சந்தைகளாக இருந்தாலும் சரி, யூஎஸ் நாட்டுடைய சந்தையாக இருந்தாலும் சரி, வெஸ்ட் ஏசியால இருக்கக்கூடிய சந்தையாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த சரிவை சந்தித்து பார்த்தோம். ஸோ இது உலக அளவிலேயே ஒரு பெரிய அளவில் ஒரு நெகட்டிவ் நியூஸாக தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். பட் நீண்ட நாள் இது நீடிக்காது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல இன்னும் அந்த ஒரு எதிர்பார்ப்பு முன்வைத்து முதலீட்டாளர்கள் வந்து சந்தைக்குள் அதில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நேரங்களில் நமக்கு கிடைக்கின்ற அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து எப்படி பயன்படுத்த முடியும் ஆஸ் அன் இன்வெஸ்டர் அப்படின்றத நம்ம நினைத்து சந்தைக்குள்ளாக காமா வித் கால்குலேட்டட் மைண்ட் கொஞ்சம் காமா இருந்து இந்த முதலீடுகளை செய்ய வேண்டும், தொடர்ச்சியாக வர்த்தகம் செய்து வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய அட்வைஸாக இருக்கும். கார்த்தி
சார், இந்த வீக்லி ரவுண்ட் அப் ஷோல வந்து நேயர்களோட கேள்விகள் நிறைய இருக்கு சார். நான் ஒன் பை ஒன்னா கேட்கிறேன்.
ஆ
முதல் கேள்வி என்னன்னா சார், சிவா அப்படிங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு. சார் வணக்கம், புரோக்கர் இல்லாமல் நேரடியாக நான் பங்குச்சந்தையில் பங்கை வாங்கலாமா? ஒருவேளை I C I C I security, Zerodha, Groww, S B I security போன்ற புரோக்கர்கள் தங்கள் நிறுவனத்தை மூடிவிட்டால் என்னுடைய பங்கை நான் எப்படி மீட்பது? நான் குறைந்தது பதினைந்து ஆண்டுகளுக்கு பங்கை வைத்திருக்க விரும்புகிறேன். ஆதலால் நம்பகமான புரோக்கர் அல்லது நான் எப்படி இதில் முதலீடு செய்யலாம் என கேட்கிறார். உங்களின் விளக்கம் தேவை.
இந்த இந்த கேள்விக்கு வந்து இரண்டு பகுதியாக பிரிச்சுப்போம். ஃபர்ஸ்ட் கேள்விக்கான பதில், புரோக்கர் இல்லாமல் சந்தையில் நேரடியாக முதலீடு செய்ய முடியுமா? முடியாது. அதோடைய பதில் வந்து முடியாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒரு புரோக்கர் மூலமாக தான் வாங்கிறது விற்பது, அதாவது ஒரு ஒரு buy and sell of shares வந்து ஒரு புரோ புரோக்கர் மூலமா மட்டுமே நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் தொடர்பு கொண்டு அப்படிதான் அந்த வாங்குறது விற்கிறது என்பதை நம்மளால செய்ய முடியும். ஸோ புரோக்கர் இல்லாமல் நேரடியாக சந்தையில் போய் நீங்க பங்குகளை வாங்க முடியாது. இரண்டாவது, நீங்க ப வாங்கிவிட்ட பங்குகள் நீங்க பதினைந்து வருஷமா இருந்தாலும் சரி, இருபது வருஷமா இருந்தாலும் சரி, பத்து வருஷமா வைத்தாலும் சரி, புரோக்கர் டிஃபால்ட் ஆகிறதுனால உங்க பங்குகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் வரப்போவதில்லை. ஏன்னா உங்களுடைய ஸ்டாக்ஸ் வந்து உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்ல தான் இருக்கு. Demat accounts are governed by N S D L and C D S L. These are almost quasi, அதாவது குவாசி கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ். இவங்க இவங்களுக்கு வந்து புரோக்கிங் ரிஸ்க் எல்லாம் கிடையாது. இவங்க தான் டெபாசிட்ரி. இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு டெபாசிட்ரிஸ் வந்து ஒன்று என்எஸ்டிஎல், ஒன்று சிடிஎஸ்எல். நிறைய பெரிய புரோக்கர்ஸ் வந்து இந்த ரெண்டு டெபாசிட்ரிஸ் கூடயும் டைஅப் இருப்பாங்க. ஸோ உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட் வந்து ஐதர் சிடிஎஸ்எல் ஆர் என்எஸ்டிஎல்ல வந்து நீங்க எந்த புரோக்கர் மூலமா ஓப்பன் பண்ணாலும் அந்த டிமேட் அக்கௌண்ட் என்பது சிடிஎஸ்எல் அது என்எஸ்டிஎல் கிட்ட தான் இருக்கும். உங்களுடைய பங்குகள் அந்த டெபாசிட்ரி அக்கௌண்ட்ல தான் இருக்கும். ஸோ புரோக்கர் டிஃபால்ட் ஆகிறதுனால உங்களோட ஷேர்ஸுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் வரப்போவதில்லை.
அந்த ஷேர்ஸை வந்து நீங்க அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து இன்னொரு புரோக்கர் கூட, சப்போஸ் அந்த மாதிரி ஒரு புரோக்கர் டிஃபால்ட் ஆனால் உங்க ட்ரேடிங் அக்கௌண்ட் மற்றும் டிமேட் அக்கௌண்ட்டை ஆல்டர்னேட் புரோக்கருக்கு மாற்றுவாங்க. அங்கே ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு ஆல்ரெடி சிடிஎஸ்எல் அல்லது என்எஸ்டிஎல் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பங்குகளை வந்து நீங்க டிரான்சாக்ட் செய்ய முடியும். ஸோ உங்க பங்குகளுக்கு வந்து எந்த விதமான ரிஸ்க்கும் கிடையாது அப்படின்றத நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும் கார்த்தி.
அடுத்த கேள்வி என்னன்னா சார், ஜெய சந்திரன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, how a common man become director of company, is there course available for the same or is it obtained by money or buying huge shares அப்படின்னு கேட்டிருக்காரு.
I think first வந்து to be a director you must be, I mean non share holding directors கூட இருக்காங்க. அதே போல இப்போ நிறைய கம்பெனிஸ் வந்து எக்ஸ்டர்னல் பீப்புள், அதாவது based on experience, based on education, based on knowledge, based on their capability வந்து டைரக்டோரியல் பொசிஷன்ஸ் வந்து ஆனரரி டைரக்டர்ஸாக கம்பெனியில் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது இன்ஸ்டன்ஸ், ரெண்டாவது எக்ஸாம்பிள். மூன்றாவது வந்து ஆஃப்கோர்ஸ் பெரிய அளவில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஷேர் ஹோல்டராக இருந்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில வந்து நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் அல்லது நான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் நீங்கள் வந்து கம்பெனியில் இருக்கலாம். But lot of the directorial positions are based are by request Karthi. அதாவது ஒரு மனிதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ், எக்ஸ்போஷர், கேப்பபிலிட்டி, ஸ்கில்ஸ், அவன் முன் முன்பதாக இருக்கக்கூடிய அந்த எந்த கம்பெனியில இருந்தாங்க, எந்த பதவியில இருந்தாங்க, அவர் என்னென்ன சாதிச்சாங்க அப்படின்றத. ஃபார் இன்ஸ்டன்ஸ் நிறைய இந்த ரிட்டையர்டு ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நிறைய கம்பெனிஸ்ல வந்து டைரக்டோரியல் பொசிஷன்ஸ்ல இருப்பாங்க. This is primarily because of their experience. அவங்களோட அந்த முன் அனுபவம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு எப்படி சோஷியல் காசஸை டீல் பண்றது, ஒரு பியூரோக்ரஸியில் எப்படி டீல் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வைத்து தான் இந்த மாதிரி பொசிஷன்ஸை வந்து ஆஃபர் பண்றாங்க. There are courses, but அந்த கோர்ஸ் படிச்சனால நீங்கள் டைரக்டர் ஆகணுன்றது ரூல் கிடையாது. இப்போ இன்ஜினியரிங் படித்தா நீங்கள் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி கோர்சஸ் படித்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கம்பெனியில் டைரக்டர்ஷிப் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. But I think more so out of experience, உங்களோட எக்ஸ்போஜர், உங்களோட நாலேஜ், இது எல்லாமே சேர்த்து is one way. இன்னொரு வழி வந்து நீங்கள் லார்ஜ் ஷேர் ஹோல்டராக இருந்தால் அது இன்னொரு வழியாக அமையும்.
அடுத்த கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி சார், வருண் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, how to get Vikatan play அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்ம Opening Bell ஷோ வந்து நூறாவது எபிசோட்ல இருந்து இனிமே விகடன் பிளேல போகுது அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம ஒவ்வொரு Opening Bell ஷோலையும் கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
ஆமாம்,
How to get Vikatan பிளேன்னு கேட்டிருக்காரு. விகடன் அப்ளிகேஷனை வந்து கூகுள் ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா அங்க வந்து பிளே அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணா அங்க நிறைய நம்ம ஐபிஎஸ் ஃபினான்ஸ் நாகப்பன் சார் பேசிட்டு இருக்காரு. பங்குச்சந்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாலரை மணிக்கு அந்த ஷோ வந்து அங்க டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. தென் வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி தொடர்கள், கதைகள் எல்லாமே வந்து படிக்கிறதுக்கு ஆர்வம் இல்லாதவங்களுக்கு ஆடியோ வடிவத்துல அங்க இருக்கு. ஸோ நம்ம பாட்காஸ்ட் ஓப்பனிங் பெல்லும் அங்கதான் இருக்கும். அங்க போய் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய பழைய எபிசோட்ஸ்ல இருந்து இனி வரக்கூடிய புது புது எபிசோட்ஸும் நம்ம அங்கேயே லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கிறத வருணுக்கும் சொல்லிக்கிறோம். இதன் மூலமா மற்ற நேயர்களுக்கும் தெரியப்படுத்திக்கலாம் சார்.
இந்த விகடன் பிளே வந்து ஐஓஎஸ்க்கு இருக்குல்ல, ஆப் ஸ்டோர்லையும் கிடைக்குது,
ஆ இருக்கு சார், இருக்கு சார். விகடன் அப்ளிகேஷன் வந்து ஐஓஎஸ்க்கும் இருக்கு, ஆண்ட்ராய்டுக்கும் இருக்கு சார்.
ஆண்ட்ராய்டு இருக்கு
ஆண்ட்ராய்டு ஐஓஎஸ் எது டவுன்லோட் பண்ணாலும் அதுல பிளே அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும் சார்.
ஆப்ஷன். ஓகே
ஹெட்ஃபோன் சிம்பிளோட இருக்கும்.
இருக்கும்.
அதை கிளிக் பண்ணா அதுல பல விஷயங்கள் நம்ம வந்து ஆனந்த விகடன் மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதுல கொடுத்துட்டு இருக்காங்க சார். சார் அடுத்த கேள்வி என்னன்னா சார், ரேகா கேசவ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, I am having B E L, B S E, C D S L, Manappuram Finance with twelve percent profit. Can I hold for long or book profit immediately அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
அதாவது லாபம் வருது மட்டுமே எப்பவுமே வந்து நமக்கு ஒரு டுவெல் பர்சன்ட் லாபம் கிடைச்சா இது கன்சாலிடேட்டட் லாபமா ஒவ்வொரு ஸ்டாக்லயும் பன்னெண்டு சதவீதமான்றது எனக்கு தெரியாது. பட் இந்த போர்ட்ஃபோலியோல டுவெல் பர்சன்ட் லாபம் என்பது சந்தை தரக்கூடிய லாபத்தை விட அதிகமாக இருக்கிறது. So when you see a profit, அதுவும் இந்த மாதிரி சைசபிளாக இருக்கும்போது டெஃபினட்டாக அட்லீஸ்ட் ஒரு eighty percent eighty five percent ப்ராஃபிட்டை புக் பண்ணுறது நமக்கு அட்வைசபிளாக இருக்கும்.
சார் அடுத்ததா பாத்தீங்கன்னா கருத்துக்கள் நிறைய வந்திருக்கு சார். கடந்த ஒரு வாரத்துக்கு மேல இருபத்தி ஐந்தாயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரத்தி நூறுக்குள்ளேயே உருண்டுகிட்டே இருக்கே நிஃப்டி அப்படின்னு பழனிவேல் கேட்டிருக்காரு சார், சொல்லியிருக்காரு. நீங்க அதுல ஓப்பனிங் பெல்ல நிறைய நம்ம டீட்டெயிலா என்ன காரணங்கள் இப்படித்தான் இருக்கும், வரலாறு திரும்பும் அப்படின்லாம் நீங்க பேசியிருந்தீங்க.
பழைய ஆமா, பழனிவேல் கிட்ட சொல்ல வேண்டியது இப்போ உருண்டு கீழே வந்துச்சுன்னு சொல்லி
ஆமா சார், ஆமா, உருண்டு கீழே வந்துருச்சு.
உருண்டு கீழே வந்துச்சு. இருபத்தி நான்காயிரத்தி எட்நூறு புள்ளிகள் அந்த ரேஞ்சில் கிட்ட வந்திருக்கு. இன்ஃபேக்ட் அதை விட கீழே நேற்று டெஸ்ட் ஆகிறதையும் பார்த்தோம்.
Yes sir.
So இந்த இந்த முக்கியமா இந்த பழனிவேலுக்கு இல்லை மற்ற இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மற்ற நேயர்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுறது தான், இந்த ரேஞ்சை வந்து மூன்றா பிரிச்சுங்க. ஒன்று வந்து இருபத்தி நான்காயிரத்தி நானூறு டு இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, இது வந்து முதல் ரேஞ்ச். டுவெண்ட்டி ஃபோர் அதாவது இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் நைன் ஃபிஃப்டி அப்படின்றது இரண்டாவது range. Twenty four nine fifty இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூறுன்றது மூன்றாவது ரேஞ்ச். ஸோ இந்த மொத்த ரேஞ்சை மூணாக பிரிச்சுக்கிறோம். இப்போ நேற்றைய தினம் பழனிவேல் சொன்ன மாதிரி சந்தை வந்து உருண்டு, ஆனால் முதல் ரேஞ்சு மூன்றாவது ரேஞ்சில் இருக்கக்கூடிய சந்தை முதல் ரேஞ்சுக்கு சரிவை சந்தித்து அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்குள்ளார வந்திருக்கிறது. ஸோ கேர் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம நேற்றைய I'm sorry வெள்ளிக்கிழமை அன்ற நிகழ்ச்சியிலே நம்ம சொன்னோம். அது முன்பதான நாளே நம்ம கூறணும், கேர்ஃபுல்லாக இருங்க, இங்கே செல்லிங் ப்ரெஷர் வருது, டோஜி ஃபார்ம் ஆகுது, பல அலர்ட்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம், எஃப்ஐஐ செல்லிங் பேட்டர்ன் அப்படின்னு சொன்னோம். ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு அந்த இஸ்ரேல் நடத்துகிற தாக்கத்தோடைய சேர்த்து ஒன்றை இணங்கிய போது I think சந்தை உருண்டு கீழே அந்த மூன்றாவது ரேஞ்சிலேருந்து ஃபர்ஸ்ட் ரேஞ்சுக்குள்ளாக வந்து சேர்ந்திருக்கிறது என்பதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும் கார்த்திக்.
ஓகே சார், அடுத்த வாரம் மண்டே ஓப்பன் ஆகும், எப்படி சார் இருக்கும்?
ஃப்ரைடே எப்படி க்ளோஸ் ஆனதோ அதை விட தொடர்ச்சியாக தான் மண்டே வந்து இருக்கும். கொஞ்சம் பவுன்ஸ் பேக் இருக்கும் பொதுவாக. அதாவது இந்த இரண்டு நாட்கள் சனி ஞாயிறு அன்று மார்க்கெட் வந்து பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறது, கவனிக்க கவனித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, அந்த இஸ்ரேல் ஈரான் தாக்குதல் வந்து எப்படி கொஞ்சம் கூல் டவுன் ஆகுதா, குறையுதா, கூடுதா, இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையாக முதலீட்டாளர்கள் உலகமெங்கும் கவனிக்க கவனிக்க வேண்டிய கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ இது அதிகரிக்கும் அப்படின்ற பட்சத்தில் சந்தைக்கு வந்து மறுபடியும் ஒரு சரிவு, அந்த இருபத்தி நான்காயிரத்தி நானூறு டு இருபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சு, நாலாவது லோவர் ரேஞ்சுக்குள்ளாக வர வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை இந்த இரண்டு நாட்களுக்குள் ஒரு பிரச்சனை முடிந்து விட்டால், இல்லை ஒரு ரிடக்ஷன் இன் அக்ரெஷன், அது வந்து அந்த பிரச்சனை ஒரு குறையும் பட்சமாக இருந்தால் டெஃபினட்டாக ஒரு நல்ல பவுன்ஸ் பேக் வந்து திங்கள் அன்று கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது.
சார் சஞ்சீவி குமாருக்கு வந்து கேட்டிருக்காரு sir, whether we need to pay to watch opening bell on Vikatan Play அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லைங்க, அங்க வந்து விகடன் பிளேல வந்து ஃப்ரீயா தான் வந்து Opening Bell இருக்கும். Nanayam Vikatan ல எப்படி நீங்க கேட்டுட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி அங்க கேட்க போறீங்க அப்படிங்கிற பதிலையும் அவருக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சார்.
கரெக்ட்
மற்ற நேயர்களும் இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து நம்ம இப்போ Opening Bell ஷோ வந்து யூடியூப்ல இருந்து வெளியே போறதா கவனிச்சிருக்காங்க. அவங்க மறுபடியும் யூடியூப்லயும் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. நம்ம பார்ப்போம் சார், இன் ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாங்கிறத நம்ம டிசைட் பண்ணலாம் சார்.
கரெக்ட் யா
இப்போ விகடன் பிளேல எக்ஸ்க்ளூசிவா நம்ம போக போறோம். இது பே பெய்டு கிடையாது, ஃப்ரீயா தான் கேட்க போறாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன் சார். சார் அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சார், ஒரு நாள் ஒரு வார்த்தை செக்மெண்ட் வந்து நம்ம பேசிட்டு இருந்தோம்ல சார், முரளிதரன் டிஆர் வந்து கேட்டிருக்காரு சார், ப்ளீஸ் பிரிங் பேக் ஒரு நாள் ஒரு வார்த்தைன்னு சொல்லியிருக்காரு சார்.
<laughs> ஓகே.
ஸோ அந்த டெக்னிக்கல் வேர்டை எடுத்துட்டு நம்ம அதை வந்து பேசலாம்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்,
இன்னொரு கமெண்ட் கூட வந்திருக்கு சார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சங்கர் மாணிக்க வாசகம் என்ன சொல்லியிருக்காருன்னா, kindly create shorts of the key points, any technical terms on your everyday discussion so that it will help people to listen again அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். நல்ல நல்ல டிப்ஸ்கள் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்துட்டு இருக்கு.
ஓகே,
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு sir. Thank you so much for your இந்த மாதிரியான டெய்லி ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்து நேயர்களுக்காக பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப நன்றி சார்.
ஆமாம், ம் அதுதான், ஆமாம்,
மண்டே Opening Bell ஷோல சந்திப்போம் சார். நிறைய விஷயங்கள் டீட்டெயிலா ஆன்சர் பண்ணிருக்கீங்க. Thank you so much sir.
right, thanks thanks Karthik.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.